அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோடத்துல நாம் என்ன இன்னைக்கு பதிவிட போறோம் அப்படின்னோம்னா, கேது பகவான் அப்படிங்கிறோடைய பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அதாவது ராகு கேதுக்கள் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 30/5/2025க்கு எங்க போறாங்க அப்படின்னோம்னா, இப்ப அட் பிரசன்ட்ல எங்க இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட கன்னி வீட்டுல வந்து ராகுவும் மீனத்துல, அதாவது மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்கிறாங்க. இவங்க வந்து 30/5/2025க்கு அப்புறம் அவங்க வந்து பின்னோக்கி நகலும் தன்மை கொண்டவங்க அப்படின்னால அவங்க வந்து ரிவர்ஸ்ல போறாங்க. எங்க போறாங்க? சிம்மத்துக்கு போறாங்க. இப்ப பாருங்க, நம்ம வீடியோ வந்து கேதுவை பத்தி பேச போறோம். கேது அப்படின்னா உடைப்பவர், நொறுக்குபவர், சுருக்குபவர்னு அர்த்தம். நீளமா இருந்த ஒரு சாப்பீஸை அனைவருக்கும் வணக்கம் சொன்ன சாப்பீஸ் கீழே வந்து உடஞ்சிருச்சு. இதுதான் கேது, உடைப்பவர், நொறுக்குபவர், தடுப்பவர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இருந்தாலும் நம்ம இப்ப வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடமாக இருக்கிற பாக்கியஸ்தானமா இருக்கிற இந்த தனுசு அட்சலக்கணத்திற்கு இந்த இடம்பெறுகின்ற ராகு கேதுகளுடைய பெயர்ச்சிகள் நமக்கு என்ன நன்மை தரப்போறாங்க அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப ராகுவின் தன்மைகள் வேறு விதமாகவும் கேதுவின் தன்மைகள் வேறு விதமாகவும் இருப்பதனால நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு வந்து ரெண்டா பிரிச்சிடறோம். அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், தனுசு அட்சலக்கணத்திற்கு கேதுவின் பெயர்ச்சியை பத்தி மட்டும் பேச போறோம். ராகு பெயர்ச்சியை வந்து தனியா ஒரு வீடியோ பார்க்க போறோம். ஏன் அப்படி தனியா வீடியோ பார்க்க போறோம்? அப்பதானே வியூஸ் கூட வரோம். இதுல ஒரு 300 பேர் பார்த்தா, அதுல ஒரு 300 பேர் பார்த்தா, 600 பேர் பார்த்துறீங்களா? அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. சரிங்களா? தனுசு அட்சலக்கணத்திற்கு கால புருஷனுக்கு 5ஆம் வீட்டுல கேது வந்து பெயர்ச்சியாகி வர்றாரு. அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல ஸ்தானம். சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா கேது அப்படின்னமா மலை, மலை உச்சியில் இருக்கின்ற தெய்வங்கள், மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா இந்த தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு இந்த கேது பகவானுடைய பயிற்சி, ராகு கேதுவோட பயிற்சிகளை முக்கியமாக கேதுவின் பயிற்சி நன்மை தரக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்மளே வலிமைப்படுத்தணும். எப்படி 1 அப்படிங்கிற ஜாதகர், 5 அப்படிங்கிற ஆழ்மனம், 9 அப்படிங்கிற பாக்கியம், இதை நம்ம அடையணும் அப்படின்னோம்னா, நான் நல்லா இருக்கணுங்க, என் ஆழ்மனம் நல்லா இருக்கணுங்க, எனக்கு அனைத்தும் பாக்கியமா இருக்கணுங்க அப்படின்னா இந்த கேதுவின் தெய்வங்களாக இருக்கின்ற முனீஸ்வரன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, சரிங்களா? மாற்று முகம் கொண்ட தெய்வங்கள்பாங்களா, வராகி, லக்ஷ்மி ஹயகிரிவர், லக்ஷ்மி நரசிம்மர், பிரத்யங்கரா தேவி அப்படிங்கிற சிங்கமுக காளி அப்படிங்கிறோம்ல, இப்படிப்பட்ட மாற்று முகம் கொண்ட தெய்வங்களை யார் வணங்கணும்? தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க வணங்க ஆரம்பிக்கணும். முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சூரியனுடைய வீடு. அப்படின்னா ஒரு சிவன் கோயில்ல இருக்கிற, எப்படி ஒரு சிவன் கோயில்ல இருக்கிற ஒரு ஆஞ்சநேயருக்கு அதீதமான ஆற்றல்கள் இருக்கும் அப்படின்னு உணர்றோம். எங்க ஊர் சிவகாசியில விஸ்வநாதர் ஐயா கோயில் இருக்கு சிவகாசியில். அங்கே வந்து ஆஞ்சநேயருக்கு ஒரு சிலை பிம்பம் இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு ஆலயம் இருக்கு. அது போல அதாவது சிவன் கோயிலுக்கு உள்ள இருக்கிற ஆஞ்சநேயர். இப்போ உதாரணத்துக்கு வேதாரண்யம் வேதபுரீஸ்வரர் கோயில்ல 63 நாயன்மார்களுக்கு எதிர்த்தா பார்த்தீங்கன்னா ஒரு கல் தூண்ல பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு சின்னதாக ஒரு பீடம் இருக்கும். சரிங்களா? இப்படி எல்லா ஒரு சிவன் கோயிலும் ஆஞ்சநேயருக்கு தூண்கள்ல வந்து இடம் கொடுத்துருப்பாங்க ஏதாவது ஒரு இடத்துல. அப்போனா நிறையா நம்ம மாதிரி பெண்கள் என்ன செய்வாங்க, கோயிலுக்கு போகும்பொழுது அந்த ஆஞ்சநேயர் தெரியணுங்கிறதுக்காக அந்த இடத்துல பொட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க, பூ வைப்பாங்க, ஒரு விளக்கு போடுவாங்க. நமக்கு தூண்டு ஐடென்டிஃபிகேஷன் ஆகிடும். அதே மாதிரி ஒரு சில சிவன் கோயில்ல இருக்கிற தூண்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மாற்று முகம் கொண்ட தெய்வங்களும் அங்கே இருப்பாங்க. சரிங்களா? அந்த கல் தூண் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட தெய்வங்களை நீங்க வணங்கும் பொழுது அதீதமான சந்தோஷம் கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செயல் செய்ய போறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா கிளி கத்துது அப்படின்னு வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு நல்ல சகுனமாக நம்ம எடுத்துக்கணும். எப்படி கிளி கத்துவது நம்மளுக்கு வந்து நல்ல சகுனமாக எடுத்துக்கணும். நம்ம ஒரு செயல் செய்ய போய்கிட்டு இருக்கோம், இந்த பிரபஞ்சத்தில் வான மண்டலத்துல கிளிகள் குடும்பத்தோட பறந்து போறாங்க அப்படின்னா அந்த செயல் நல்லா நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா மலை சார்ந்த இடத்துல இருக்கிற உச்சியில் இருக்கிற ஒரு கோயில்களுக்கு போவதும், அதாவது சிவன் கோயிலுக்கு போவதும், சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாடி வச்ச சன்னியாசியம் வாங்கின காவி உடை அணிந்த ஒரு சில பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குவதும் நம்மளுக்கு வந்து நன்மை கொடுக்கும். அது மாதிரி கோயில் குளங்களுக்கு போகும்பொழுது இயற்கையாக நம்ம வந்து காலில் பாதணி இல்லாமல் தான் நடப்போம். அப்படின்னா வெறுங்கால நடந்து போய் அந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுவதும் இங்கே வந்து நன்மை கொடுக்கும். அப்படின்னா 1ங்கிற ஜாதகம், 5ங்கிற குலதெய்வ அருளும், 5ங்கிற மூத்த குழந்தையின் அருளும், 9ங்கிற தந்தையின் அருளும், 9ங்கிற இஷ்ட தெய்வத்தின் அருளும், 9 அப்படிங்கிற பாக்கியமும் கேது அருளால கிடைக்கும் அப்படின்னு உணர்றோம். ஏன் அப்படின்னா இந்த கேது பகவான் இங்க இருந்து இப்படி நகர்ந்துங்க போறப்ப எங்க நட்சத்திரத்துல போவார்னா உத்திரம் 1 அப்படின்லாம் போவாங்க. அதுக்கடுத்து எங்க போவாங்க? பூரம் 4, பூரம் 3, பூரம் 2, பூரம் 1. அதுக்கப்புறம் அவருடைய சொந்த நட்சத்திரமா இருக்கிற நம்மளுடைய மகம் 4 அப்படின்னு போவார். மகம் 4, மகம் 3, மகம் 2, மகம் 1ன்னு வருவார். அப்புறம் இவர் கடந்து போற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உத்திரம் 1 அப்படிங்கிற முதல் நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? தனுசு நட்சத்திரத்திற்கு 9ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியனுடைய நட்சத்திரம். அப்படின்னா அங்க ஸ்டார்டிங் உள்ள வந்தனுமே நம்மளுக்கு என்ன நடக்கும்? நல்ல நல்ல நன்மைகள் நடக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கோம். அதுக்கப்புறத்து சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் பூரம் 4, 3, 2, 1 போறப்ப இந்த தனுசு நட்சத்திரத்திற்கு 6, 11க்கு ஆதிபத்தியங்கள் பெற்ற நம்மளுடைய சுக்கிர நட்சத்திரத்துல அவர் டிராவல் ஆவார். அப்படி போகும்பொழுது ஒரு பிரச்சனைகளும் வரும், சந்தோஷங்களும் வரும். அப்படின்னா இந்த செயல்களை வந்து கேது கொடுத்துக்கிட்டே போவாரு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதற்கப்புறம் கேது எங்க போவார்? தன் சொந்த நட்சத்திரத்துக்கே போவார். அப்படி போறனால இந்த கேதுவோட இயக்கங்கள் தனுசு அட்சலக்கம் கொண்டவங்களுக்கு 100% இயங்குவார் அப்படிங்கிறதும், அந்த 100% அப்படிங்கிறதும் நல்ல விதத்துல இயங்குவார் அப்படிங்கிறதும் உணரணும். அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி 1.5 ஆண்டு காலங்கால தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்? தெய்வீகம், தெய்வீகம் சார்ந்த அருள் சார்ந்த பாதை, பொருள்னு சொல்லல, நல்லா கேட்டுக்கோங்க. ஆன்மீக பணி, தெய்வீக பணி, அருள் அப்படிங்கிறோம். அருளுலகம் பொருளுலகம் இருக்கு. இங்க கேது எதை கொடுப்பார்? அருளை கொடுப்பார், பொருள் அல்ல. அப்படியே நான் தியானம் பண்றேன், சாமியா கும்பிடுறேன், ஒரு சித்தர் வழிபாடு பண்றேன். இப்ப உதாரணத்துக்கு சுகபிரம்மர் அப்படிம்பாங்க, அந்த ஐயாவை கும்பிடுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்மளுக்கு எந்தெந்த சாமியெல்லாம் இதுக்கு முன்னாடி கும்பிட்டோமோ இப்ப அந்த தெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு நல்லா கிடைக்கும். தியானம், யோகா அப்படிம்பாங்கல்ல, இதெல்லாம் கண்ண மூடி உட்காந்தோம்னா டக்கு டக்குன்னு தெய்வீக அனுகிரகம் வந்து வேகமாக கிடைக்கும் அந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அப்படிங்கிறது புரியணும். அப்படின்னா இந்த தனுசு அட்சலகம் கொண்டவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியில நம்ம வந்து குறிப்பா பார்க்குற கேது பகவான். கேது பகவான் என்ன செய்ய போறாரு? 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருந்து வந்து ஆன்மீகம் சம்பந்தமான விஷயத்த நமக்கு வந்து அள்ளி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். ஆன்மீக பெரியவர்களோட சந்திக்கிற தன்மையும் கிடைக்கும். 9ல போனாலும் வெகு தூர பயணங்கள் அப்படின்னு கிடைக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாம இமாச்சல பிரதேசத்துல போய் ஒரு முனிவரை பார்க்க போறேன், ஒரு தவசவரை பார்க்க போறேன். உதாரணத்துக்கு நீம் கரளி பாபான்னு வச்சுக்கோங்களேன், அவரை போய் தரிசனம் பண்ண போறேன் அப்படின்னு தனுசு லக்கணம் கொண்டவங்களுக்கு வந்து தனுசு அட்சலக்கணம் கொண்டவங்களுக்கு அந்த தன்மைகள் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதனால இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி இறையாற்றலை பெருக்கிக்கோங்க. எப்படி ஒரு மனிதனுக்கு உயிராற்றல் அப்படிங்கிறது, ஒரு உடம்பு இருக்குது அப்படின்னா அந்த உடம்பை சுத்தி ஒரு வைப்ரேஷன் அப்படிம்பாங்க, மின்காந்த புலம் அப்படின்னு போல ஒளி ஆற்றல் அப்படிம்பாங்க. சரிங்களா? இதுதான் ஆன்மீக சுடர் அப்படிம்பாங்க. இது ஒரு மனுஷன் வச்சுக்கோங்க, இந்த மனுஷனை சுத்தி ஒளி ஆற்றல் பரவும். இப்ப வள்ளலார் அப்படின்னு எடுத்தோம்னா அவர் உருவத்தை சுத்தி ஒரு ஒளி வட்டம் பிரகாசமா கொடுத்துருப்பாங்க. அந்த ஒளி வட்டம் நம்ம வந்து கூட்டணும் அப்படின்னா தனுசு அட்சகம் கொண்டவங்களுக்கு வந்து இப்ப அதற்கான சரியான காலம். அருள், அருள் சார்ந்த அந்த விஷயத்துக்கு சரியா இருக்கும். சரிங்களா? அதை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தினரால அனைத்தும் இறையருளும் குருவருளும் நன்றாக கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் போகுது. இதே தருணத்துல இந்த கேது பகவானுங்க நகர்ந்து வர்ற அதே காலத்துல தனுசு அட்சரங்கத்திற்கு குருவா இருக்கிறவர் எங்க போயிருவாங்க? 14/5/2025க்கு அப்புறம் எங்க வந்துருவாங்கன்னா இங்க வந்துருவாங்க, மீனத்துக்கு, சாரி மிதுனத்துக்கு. அப்புறம் என்னது 6ல இருந்து ஒரு 7க்கு வந்துடுறாரு. அதன் மூலமாகவும் நமக்கு வந்து சந்தோஷகரமான விஷயங்கள், குருவின் அனுகிரகங்கள், நேரடி பார்வை லக்னத்தை தொடர்பு பண்றோம். அவருடைய 5ஆம் பார்வை 11க்கு வந்துடும். சரிங்களா? அவருடைய 9ஆம் பார்வை 3க்கு வந்துடும். அப்புறம் குரு அப்படிங்கிற மூலமாக தொலைத்தொடர்பு சாதனங்களின் மூலமாக நமக்கு நல்ல விஷயங்கள், குருவின் நேரடி பார்வை நமக்கு கிடைக்கும். இந்த ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது குருவருள் நேரடியாக ஜாதகம் கிடைக்கும் அப்படின்னு குரு உணர்த்துறாரு. அப்படி இருக்கனால இந்த காலத்தை தவற விடாதீங்க, தவற விடாதீங்க, தவற விடாதீங்க. அனைவருக்கும் நன்றி. நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.